திருக்குரான் வழிகாட்டலில் MSK இலவச ஃப்ரெஷ் காய்கறி திட்டம். திருக்குரான் 6வது அத்தியாயத்தில் 141வது வசனத்தில் இறைவன் கூறுகிறான்: பந்தல்களில் படரவிடப்பட்ட கொடிகளும் படரவிடப்படாத செடிகளும் பேரீத்த மரங்களும் உள்ள சோலைகளையும் புசிக்கத்தக்க விதவிதமான காய், கறி, தானியங்களையும் ஒன்றுபோலும் வெவ்வேறாகவும் தோற்றமளிக்கும் ஜெய்தூன், ஒலிவம், மாதுளை ஆகியவற்றையும் அவனே படைத்தான். ஆகவே அவை பலனளித்தால் அவற்றின் பலனிலிருந்து புசியுங்கள். அவற்றை அறுவடை செய்யும் காலத்தில் அதற்குரிய கடமையான பாகத்தை கொடுத்து விடுங்கள். வீண் விரயம் செய்யாதீர்கள். நிச்சயமாக அவன் அல்லாஹ் வீண் விரயம் செய்பவர்களை நேசிப்பதில்லை. இந்த திருக்குரான் வசனத்தின் அடிப்படையில் மஸ்ஜித் சேவை குழுவின் சார்பாக இலவச காய்கறிகள் வழங்குவதற்காக ஒரு குழுவினர் உருவாக்கப்பட்டனர். அந்த குழுவிற்கு MSK Abdullah அவர்கள் திட்ட இயக்குநராக நியமிக்கப்பட்டார். அதன் முதல் கட்ட முயற்சியாக நண்பர்களிடம் பணம் வசூலித்து திருப்பூர் LSJM பெரிய பள்ளிவாசலில் இன்று ஜுமா தொழுகைக்குப் பிறகு பெரிய பள்ளிவாசலின் தலைவர் ஹாஜி கே. சிராஜுதீன் அவர்களின் தலைமையில் மஸ்ஜிதின் இமாம் முப்தி சல்மான் ஃபாரிஸ் ஹஜ்ரத் அவர்கள் உரையாற்றி இந்த காய்கறி திட்டத்தை செயல்படுத்த பொருளாதார ரீதியாகவும் உழைப்பாலும் பொருளாதாரத்தாலும் உதவிய நல்லுலங்களுக்காக துஆ செய்தார். இதில் LSJM பெரிய பள்ளிவாசல் நிர்வாக குழுவினர் மற்றும் MSK மஸ்ஜித் சேவை குழுவினர் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதேபோன்று ஒவ்வொரு மஸ்ஜிதுகளிலும் காய்கறி திட்டத்தை செயல்படுத்த விரும்புகிறவர்கள் மற்றும் இதற்காக பொருளால் உழைப்பால் உதவும் நல் உள்ளங்கள் காய்கறி திட்ட இயக்குனர் MSK Abdullah அவர்களை தொடர்பு கொள்ளவும்.